தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் 2 கொரிந்தியரின் புஸ்தகம் அதிகாரம் 3 வசனம் 17. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் படி ஆண்டவரே, அப்பா ஆவியானவர் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல எங்களுக்கு விடுதலை உண்டு. அதற்காக ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, எங்களுடைய வீடுகளுக்குள்ளே ஆவியானவருடைய அசைவாடுதல் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஆவியானவர் எப்பொழுதும் தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எங்களோடு கூட என்றென்றும் தங்கி இருக்கிற ஆவியானவரே, உமக்கு நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவி எங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாய், ஆவியானவர் எங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராய் நீர் எங்கள் மத்தியில இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளே ஆவியானவர் அசைவாடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் உம்முடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் ஆண்டவரே, கட்டுகள் அகன்று போகும் சுவாமி. ஆம் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்பட ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல விடுதலை உண்டு சுவாமி. கட்டுகள் அறுக்கப்படும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசுகின் கிரியைகள் அகற்றப்படும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா உமக்குள்ளே ஆண்டவரே உம்முடைய ஆவியிலே நிறைவாய் காணப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அபிஷேகம் பெறாத உம்முடைய பிள்ளைகள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. கர்த்தருடைய ஆவினால் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் தங்களுடைய வீடுகளில் இருப்பதற்கு தங்களுடைய ஆண்டவரே இருதயத்தை திறந்து கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆமாண்டவரே, அப்பொழுது உம்முடைய ஆவியின் நிறைவு காணப்படும் பொழுது அந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு கவலையிலிருந்து விடுதலை கொடுக்கறீங்க, போராட்டங்களிலிருந்து விடுதலை கொடுக்கறீங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பயத்திலிருந்து விடுதலை கொடுக்கறீங்க, அவிசுவாசத்திலிருந்து விடுதலை கொடுக்கறீங்கப்பா. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியா இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.